Hi hello welcome to ViNai Digital Marketing. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Yercaud லேக். Yercaud லேக்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் Pattipadi போகிற வழியில் முன்னாடியேங்க கரெக்டாக Rajeswari டெம்பிள்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் On Road Property. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ப அஞ்சு ஃப்ளாட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு ஃப்ளாட்டை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சென்ட்டு. அதில் ஒரே ஒரு ஃப்ளாட்டு மட்டும்தாங்க சேலுக்கு வந்திருக்கு. அந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து தொண்ணூற்றி ரெண்டுக்கு நூறுங்க. அப்படி சதுரமாக இருக்கும். ஒம்பதாயிரத்தி மூ ஒம்பதாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இருபத்தி ரெண்டு சென்ட்டு. தனி பத்திரம், தனி பட்டா எல்லாமே இண்டிவிஜுவலாக இருக்குது. ஃபுல் வியூ பாயிண்ட்டுங்க. பக்கா கேட்டட் கம்யூனிட்டி லேண்டுங்க. நம்ம ஒரு Yercaudல ஒரு லேண்டை வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு சேஃபாக இருக்குன்றது தான் முக்கியம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஃபென்சிங் வந்துடுதுங்க. நம்ம ஃப்ளாட்டுக்கே யாரும் போக முடியாது. ஃப்ளாட்டுக்கு உள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்கும் பூட்டு போட்டு ஒரு ஒரு சாவி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபென்சிங் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆல்ரெடி ஃபென்சிங் பண்ணி கொடுத்துட்றாங்க. சிமெண்ட் ரோடுங்க ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இருபத்தஞ்சு அடி சிமெண்ட் ரோடு. நேராக போய் காரில் நீங்கள் ஃப்ளாட்டில் இறங்கிக்கலாம். ஃப்ளாட்டும் சமமாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நான் Yercaudல வாங்குறேன்னா இதை விட பக்கா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.